வணக்கம். தமிழுக்கு உரிமை கொண்டேன் தமிழ் செல்வம் சொல்கின்றேன். என் பெயர் சுகன்யா பாலசுப்ரமணியன். கடவுளை வாழ்த்தி இலக்கியங்களை எழுதத் தொடங்குவது மரபு. ஆனால் இயற்கையை போற்றி சிலப்பதிகாரம் எழுதத் தொடங்குகிறார் இளங்கோவடிகள் மங்கள வாழ்த்து பாடலாக. திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு அலர்தான் சென்னி குளிர் வெண்குடை போன்று இவ்வங்கன் உலகளித்தலான். ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடன் திகிரி போல் பொற்கோட்டு மேரு வளந்திரிதலான். மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் நாம நீர் வேலி உலகிற்கு அவன் அளிப்போல் மேல் நின்று தான் சுரத்தலான். பூம்புகார் போற்றுதும் பூம்புகார் போற்றுதும் வீங்கு நீர் வேலி உலகிற்கு அவன் குலத்தோடு ஓங்கி பரந்தொழுகலான். பொருள்: திங்கள் அந்த நிலவு சோழ மன்னனின் வெண்கோற்ற குடையை போன்ற குளிர்ச்சியாக இருந்ததாம். ஞாயிறு சூரியன் சோழ மன்னனின் நீதி தளராத ஆட்சியும் அவன் எதிரிகளை சுட்டரிப்பது போல் எரிகின்றதாம். மாமழை சோழ மன்னனின் கொடை மிகுந்த ஆட்சியைப் போல் மேல் நின்று தான் சுரத்ததாம். பூம்புகார் நகரம் உறையூரின் துறைமுகமாகவும் வணிக சிறப்பு மிக்க நகரமாகவும் சோழ மன்னனால் பெருமை கொண்டதாம். இயற்கையே இயற்கையின் இயற்கையான தெய்வம். நன்றி.